சித்திக்கு மறந்துடுவார். இந்த காலையில் 10 மணி 10:30 மணிக்கு சொன்னார் பரோட்டா கொஞ்சம் அரிசி.
கொண்டு வந்தா சொல்லு முன்னாடியே.
யார் முதலாளி சொல்லணும்டாச்சு. அடே இங்கிட்டு வாடா ஓரமா, இங்கிட்டு வாடா புடி புடின்னு சொல்லிட்டான். மேலே போட்டாங்க. சுந்தர் சொல்லிட்டா இங்கே போடாம
போதுன்னா அப்புறம் திருப்பி ஊத்துறாங்க. இங்கே போட்டு அங்கேயே
செயலாளர் தலைவர் தலைவர்
என்ன சொல்ற நீ?
அடிக்காத, இங்க வீடியோ ஓடிட்டு இருக்கு.
பஞ்சியை பஞ்சியை தூக்குங்க. அப்தாரு பஞ்சியை பிடிங்க.
என்னடா? என்ன உங்க ஃபுல் பண்ணணுமா? ஊத்து ஊத்து.
இப்போ மாடெல்லாம் இல்லையே, மாடு இருக்கா?
ஏ அமுக்க சொல்றா.
இப்போ மாடெல்லாம் இல்லையே, பண்ணாங்களா முத மாதிரி?
வாங்கிடுவார், கூடிய சீக்கிரம் மாடு வாங்கிடுவார்.
அமுக்கு அமுக்க சொல்லு.
இங்க இருந்து இப்போ போட்டோ எடுத்தானாமாடா?
ஆ, வீடியோ எடுத்தானா?
வீடியோ எடுத்தானாமா?
வாயில அவன் பழத்தை வச்சுட்டு போனான் உங்களுக்கு. அவன் ஆங்கிலம் குட்டை அவன். ஏன் இதெல்லாம் வீடியோ எடுத்தாங்களா?
வாங்க.
ஊற்றுங்க, ஊற்ற மாட்டீங்களா?
அவனையெல்லாம் புடிச்சு.
முகமது சையத் ஹாய். அசார் ஐசா அசார் சவுண்டு கேட்கல பாய். இப்போ கேட்கும் பாருங்க. கேட்குதா?
நல்லா இல்லை, எல்லாம் கம்மியாக ஊற்றுனா பத்தலைங்களா?
சவுண்டு கேட்குதா?
நல்லா இல்லை. அவங்க ஊற்றுன்னு சொல்கிறாங்களே.
ஆதி தேவதை மாலை வணக்கம்.
யார்கிட்ட வேணா வாங்கிக்க.
ஐசா அசார் சவுண்டு ஓகே வந்துருச்சா?
அமுக்க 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 சொல்ல வந்தாரு.
எல்லாம் சூர்யா What is this?
ஊத்தணும்யா. அவர் அமுக்கணும், நம்ம ஊத்தணும்.
கேட்குது ஓகே. பில்லானா சூர்யா.
அதான் என் தம்பி பேசிக்கிறான் சொல்லாம.
ஆமாம் ஆமாம். What is திஸ்னா நோம்பு கஞ்சிங்க இது. ஆமாம், தமிழ்நாடு. எஸ், தமிழ்நாடு. கனாத்தா தமிழ்நாடு தான்.
ஆ என்ன? ஆ
ஆடை வந்திருக்கு, அது எடுக்க சொல்கிறாங்க.
கரண்டியோட மைய துணி இறக்குமே குடி தண்ணி. அத்தா டேய்
Bye sir.
யாரு குடி தண்ணிங்களா?
Bell by
டேய் குடி தண்ணியை தொடச்சுடுறாரு. குடி தண்ணி தொடச்சுடுறாரு.
bye Sarah? Okay okay, bye sir.
குடி தண்ணியை காணோம். டேய் என்னடா வேஷ்டி அத்தனை இந்த ரேஷன் கடை வேஷ்டி கிடந்துச்சு.
என்ன மச்சான் பார்க்குற? அவங்க கமெண்ட் பண்ணுவாங்க, நான் படிச்சுட்டு இருக்கேன் மச்சான். லைவ்ல போயிட்டுருக்கு மச்சான், லைவாக வீடியோ போயிட்டுருக்கு.
ஏய் மைண்ட் ஐஸ்.
கேட்டா நீனு
நேற்று கிடச்சிடா காட்டன் வேஷ்டி.
ஆமாம், வாங்க. வேறு யாரும் எதுவும் கேள்வி கேட்கணுமா? எங்கள் ஊரை பற்றி, எங்கள் ஊர் நோம்பு கஞ்சி காய்ச்சுறதை பற்றி எதுவும் கேட்கணுமா? கேளுங்க. ஆமாம், பார்க்குறவங்க லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைவ் வீடியோ பார்க்குறவங்க.
இல்ல இல்ல, அவங்க பண்ணியாச்சான்.
ஏமாச்சா
இவரும் பத்திரம் கூட 15 நாள் ஆகும்.
ஆமாம்,
கண்டிப்பா ஒரு மாசம் ஆகும். ஏன்னா ஆன்லைன்ல ஏற்றி நம்மளுக்கு வந்து அவன் அட்ரஸ் பார்ட்டி வந்து அவங்களும் ஒரு நாள் பேசி எழுதணும். புரியுதா?
பிலானா சூர்யா.
அதுக்கு திங்கக்கிழமை புதன்கிழமை வாங்க போட்டுருந்தேன் அப்படின்னு போட்டு வாயா அப்படின்னு.
ம், கேட்டு ஒரே ஒரு லைக் வந்துருக்கு. என்ன நிஜார் பாய், வாங்க இங்கிட்டு வாங்க. நீ இவர் தான் நோம்பு கஞ்சி காய்ச்சுறவர். ஆ, பார்த்துக்குங்க நிஜார் பாய். ஆமாம், அலைஸ்லாம் இருக்காது.
நான் கூட்டிட்டு போவேன்.
ஆ
கூட்டிட்டு கொண்டு போய் நாலு வை வைங்க.
ஆ, கூட்டி கொண்டுட்டு போயா?
ஆமாம், கூட்டிட்டு போய் நாலு வை வைங்க.
ஆமாம், இங்கிட்டு வா மச்சான், அப்படியே வீடியோவில் தெரியவா மச்சான் நீனா. ஆ, சலான் சொல்லு மச்சான் பார்க்குறவங்களுக்கு.
வேணாம் வேணாம்.
ஆ, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் நோம்பு திறக்கிற வீடியோ நான் உங்களுக்கு லைவ் வீடியோ வர்றேன். 6:15க்கெல்லாம் வந்துடுவேன் லைவாக.
நம்ம விஜய் நோன்பு வச்சுருந்தாரம்ல நேற்று.
நோம்பு திறக்கிற வீடியோ பள்ளியாசலில் நோம்பு திறக்கிற வீடியோ லைவாக வருவேன்.
விஜய் நோன்பு வச்சு வெள்ளை வேஷ்டி வெள்ளை
வாங்க எல்லோரும் வாங்க, வீடியோ பார்க்குறவங்க எல்லோரும் வந்துடுங்க. ஓகே பாய், எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஏன் சேட்டு, விஜய் நோன்பு வச்சு அஞ்சு தொழுதா
டிவியில பார்த்தா சொன்னாங்க.
யூடியூப்ல.
கறி கஞ்சியா? கறி கஞ்சி இல்லை,
அவர் நோன்பு வச்சுக்காரன். அவர் அவர் அப்புறம் கத்தனை பண்ணிட்டார் அவரு.
கறி கஞ்சி இல்லை நம்ம ஊரில் இன்னைக்கு. கறி கஞ்சி இல்லை. கறி கஞ்சி போடுவாங்க, ஆனால் இன்னைக்கு கறி கஞ்சி இல்லை. ஆமாம்,
போடுறானே போடுறோன்னு சொல்லு.
இன்ஷால்லா கறி கஞ்சி வரும் ஒரு நாளைக்கு. ஆமாம், இன்ஷால்லா நான் உங்களுக்கு 6:15 மணிக்கு 6:15க்கு நோம்பு திறக்கிற வீடியோ நான் லைவாக வர்றேன்.
ரபிக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டாக ஏதாவது ஒரு ஆடு கிடச்சா போட்டு ஒரு நாளைக்கு கறியை ஒரு 4 கிலோ 5 கிலோ போட்டு விடியா.
ஓகேங்களா? பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.
என் தம்பி.